வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவெண்காடு. நல்ல குழந்தை செல்வம் பெறவும் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கவும் கூடிய ஒரு pathigam. திருஞான சம்பந்த பெருமான் வந்து திருவெண்காடு தலத்தில் இத்தருவ இப்பதிகத்தை பாடியருளினார். தென்னார்காடு மாவட்டத்தில் அச்சுத காலப்பர் என்பவர் நீண்ட நாட்களாக குழந்தை செல்வமின்றி வருந்தினார். அவரது குருவானவர் இத்திருப்பதிகத்தை பாராயணம் செய்து வரும்படி கூறினார். அதன்படி பாராயணம் செய்து வர அச்சுத காலப்பருக்கு ஆண்மகவு பிறந்தது. அக்குழந்தையே பின்னாளில் சைவ சத் சமய சந்தான ஆச்சாரியர்களில் ஒருவராக திகழ்ந்த மெய்கண்ட தேவர் ஆவார். இத்திருப்பதிகத்தை பாடினால் பாராயணம் செய்து வந்தால் நல்லறிவுள்ள குழந்தை செல்வம் கிட்டும், எழுத்தாற்றலும் சொல்லாற்றலும் வாய்க்கும் என்பது திண்ணம். கண்காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடை பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவே ஆயினவே வரம் பெறுவர் ஐயுறு வேண்டா ஒன்றும். வேயன தோள் உமைய பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீர் அனல் காலோடு ஆகாய மதி இரவி எண்ணில் வரும் இயமான் இகபரமும் என் திசையும் பெண்ணினோடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபட வெண்காடு இடமாம் விரும்பினேன். விடமுண்ட மிடற்று அண்ணல் வெண்காட்டின் தன்புறவின் மடல்விண்ட முடத்தாழை மலர்நிழலை குறுகுகு என்று தடமண்டு துறை கெண்டை தாமரையின் பூமறைய கடல்விண்ட கதிர்முத்தம் நகை காட்டும் காட்சியதே. வேலைமலி தன்கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலைமலி வன் சாந்தால் வழிபடு நன் மறையவன் தன் மேலடு வெங்காலன் உயிர் விண்ட பிணை நமன் தூதன் ஆலமிடற்றான் அடியார் என்று அடர்வு அஞ்சுவரே. தன்மதியும் நெய்யறவும் தாங்கினான் சடையின் உடன் ஒன்மதிய நுதல் உமையோர் கூறு உகந்தான் உரை கோயில்.
பன்மொழியால் அவன் நாமம் பல ஓத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பன மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரமார்க்கு ஈந்தானும் சலந்தரனைப் பிளந்தானும் அக்கரை மேல் அசைந்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்க அதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை தூக்கும் முக்குளம் நன்கு உடையானும் முன்கண் உடைய இறைவேனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையெடுத்த உன்மத்தன் உரம் நெறிந்து அன்று அருள் செய்தான் உரை கோயில். கண்மொய்த்த கருமந்தை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழிவரி வண்டு இசைமுரலும் வெண்காடே. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல் ஆண்மை கொளவிற்கு ஓடி உயர்ந்து ஆழ்ந்தும் உணர்வு அறியான். வெல்லானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாழி உருகாதார் உணர்வு உடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேண்மீன் வேதியர்கள் விரும்பிய சீர்வியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலர் என்று உணருமீனே. தண்பொழில் சூழ சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொழி வெண்பிறைச் சென்னி விகர்த்தன் தன்உறை வெண்காட்டைப் பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்லார் மண்பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். குழந்தை பேறு கிடைக்கவும் நல்ல மக்கட்பேறு செல்வம் பெறவும் கல்வி ஞானமும் பெருக திருவெண்காடு pathigam.